வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. நம்ம எல்லாருமே 2023ஆம் ஆண்டு இறுதியில் இருக்கோங்க. இப்போ நம்ம மனதுக்குள்ளே இந்த ஆண்டை ரீகலெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மனம் நெகட்டிவான விஷயங்களை மட்டும்தான் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டும். இந்த வருஷத்தில் நம்ம ஃபேஸ் பண்ண சவால்கள், போராட்டங்கள், அது சம்மந்தப்பட்ட எண்ணங்களை தான் மனம் வெளிப்படுத்துங்க. இது மனதனுடைய தன்மை. இப்போ டிசம்பர் மாதத்தில் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற இடங்களில் மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்க. ரொம்ப வேதனையான ஒரு விஷயங்க. இந்த நேரத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அவங்க எல்லாருக்கும் நம்மளால் ஆன உதவிகள் நிச்சயம் செய்யணுங்க. இந்த மாதிரி இயற்கை பேரழிவுகளுக்கு அப்புறம் சோஷியல் மீடியாவில் நிறைய நெகட்டிவான விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணுறதை நான் பார்க்குறேங்க. இது ஆரோக்கியமானது கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய தன்னம்பிக்கையும் உடைச்சிருங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்மளும் நம்பிக்கையோடு இருக்கணும், மற்றவர்களுக்கும் நம்பிக்கை அளிக்கணுங்க. இப்போ உதாரணத்துக்கு சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் வந்துட்டாவே இயற்கை பேரழிவுகள் வரும், இயற்கை நம்மளை தண்டிச்சிரும், மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி செய்திகளை நம்ம உள்வாங்கும் போது பாசிட்டிவான மனநிலையோடய இருப்போம். யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில் நம்ம 2024 நம்மளால் வரவேற்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்போ இதை என்ன கண்ணோட்டத்தோட நான் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வருடத்தினுடைய இறுதியில் சவால்கள், போராட்டங்கள் வரும்போது நம்ம எல்லாரும் ஒட்டுமொத்தமாக நெகட்டிவான கர்மாவை ரிலீஸ் பண்ணுறோங்க. நெகட்டிவான எனர்ஜியெல்லாம் நம்ம கிட்ட இருந்து ரிலீஸ் பண்ணுறோம். நெகட்டிவ் எனர்ஜி நம்ம ரிலீஸ் பண்ணும்போது தான் புது எனர்ஜி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில நம்ம இருப்போங்க. அப்போ 2024 நிறைய டிவைன் எனர்ஜி, அந்த காஸ்மிக் எனர்ஜி, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில் இப்போ நம்ம எல்லாருமே இருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம ஒவ்வொருத்தரும் உருவாக்கணுங்க. நம்ம வாழ்க்கையில் சவால்கள், போராட்டங்கள் வரும்போது அதை என்ன பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறோம், என்ன கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்குறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனால் பொதுவாக மனம் என்ன தெரியுமா பண்ணும்? நம்ம வாழ்க்கையில் சவால்கள் வரும்போது அதை நெகட்டிவான கண்ணோட்டத்தோடு தான் நம்மளை பார்க்க வைக்குங்க. அதனால தான் நம்ம ஒரு குறுகிய வட்டத்தில் வாழ ஆரம்பிச்சிடும். ஒரு ஷூ கம்பெனிலேருந்து மேனேஜர் ஆப்பிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போய் அனலைஸ் பண்ணுறாருங்க, அவங்க கம்பெனி அங்கே லான்ச் பண்ணலாமா அப்படின்ட்டு. அப்போ அங்கே இருக்க மக்களெல்லாம் பார்க்குறாரு, அங்கே யாருமே செருப்பு ஷூ போடலை. உடனே அந்த மேனேஜர் என்ன பண்ணுறாரு, அவங்க கம்பெனி ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, சார் இந்த பகுதியில் இருக்க மக்கள் யாருமே செருப்பு ஷூ போடவே கிடையாது, அதனால் நம்ம கம்பெனி இங்கே லான்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய நஷ்டமாயிடும், அதனால் நம்ம இங்கே கம்பெனியை லான்ச் பண்ண வேணாம், வேற எங்கேயாவது நம்ம லான்ச் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. இன்னொரு ஷூ கம்பெனி மேனேஜர் அதே ஆப்பிரிக்கா பகுதிக்கு போய் அந்த மக்களை பார்க்குறாரு. அவங்க யாரும் செருப்பு ஷூ போடலைங்கிறத பார்த்துட்டு அவங்க கம்பெனி ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, சார் இந்த பகுதியில் யாரும் செருப்பு ஷூ போடவே இல்லை, அதனால் நம்ம கம்பெனி இங்கே லான்ச் பண்ணோம் அப்படின்னா இங்கே நம்ம ப்ராடக்ட்ஸ் நல்லா சேல் ஆகும், தைரியமாக நம்ம கம்பெனி இங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. இப்போ நான் சொன்ன இந்த உதாரணத்தில் சூழ்நிலை ஒன்று தான், ஆனால் ரெண்டு பேரும் அதை வெவ்வேறு கண்ணோட்டத்தோடு பார்க்குறாங்க. ஒருத்தர் நெகட்டிவாக பார்க்குறாரு, இன்னொருத்தர் பாசிட்டிவாக பார்க்குறாரு.
நம்முடைய வாழ்க்கையிலும் சவால்களும் போராட்டங்களும் வரும்போது மனம் அதை நெகட்டிவாக தான் நம்மளை பார்க்க வைக்குதுங்க. ஆனால் சவால்கள் போராட்டங்கள் வரும்போது அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சைட்டை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளால் அந்த சூழ்நிலையை கடந்து போக முடியும். இந்த 2023 பொறுத்த வரைக்கும் நிறைய சவால்களை நான் ஃபேஸ் பண்ணேங்க. இந்த சவால்களை நான் என்ன கண்ணோட்டத்தோடு பார்க்குறேன் அப்படின்னா, இந்த சவால்களை நான் கடந்து வரும்போது அதிகமான மன முதிர்ச்சி எனக்கு கிடைச்சதுங்க. இதன் மூலமாக இன்னும் ஆழமான கருத்துக்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். சவால்கள் போராட்டங்கள் வரும்போது ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எப்படி உங்கள் அப்பா அம்மா உங்களை நேசிக்கிறாங்களோ அதை விட 1000 மடங்கு அந்த இறைசக்தி, அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை நேசிக்குதுங்க. அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில கூட அந்த இறைசக்தி உங்கள் கூட தான் இருக்குங்க. உங்களுக்கு தீர்வுகள் கொடுப்பதற்கும் அது தயாராக இருக்குது. அப்போ சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ளும் போது அந்த நேரத்தில் நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய வழிகாட்டுதலை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த 2023 இறுதியில் என்கிட்ட இருக்க நெகட்டிவான எனர்ஜியெல்லாம் நான் ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மனநிலையோடு நீங்கள் இருங்க. அதே மாதிரி 2024 நீங்கள் எதிர்கொள்ளும் போது பாசிட்டிவான மனநிலையோடு இருக்கணுங்க. உதாரணத்துக்கு, நான் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கேன், நான் எதிர்பார்த்த பணம் எனக்கு கிடைச்சிருக்கு, உறவுகளோடு நான் சந்தோஷமாக இருக்கேன், வேலை தொழிலில் எனக்கான முன்னேற்றங்கள் அமைஞ்சிருக்கு, நான் எதிர்பார்த்த மாதிரி அனுபவங்களும் என் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற பாசிட்டிவ் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் நீங்கள் இருக்கும்போது அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய வழிகாட்டுதலை பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுங்க. ஒவ்வொரு நாள் விடியலும் யுத்தத்தை நோக்கியே நகர்கிறது. இந்த யுத்தத்தின் நோக்கம்தான் என்ன? எதில் வெற்றியடையப் போகிறேன்? என்னதான் பெறப்போகிறேன்? செல்வமா, மகிழ்ச்சியா, புகழா, நிம்மதியா? எதுவென்றே தெரியாமல் போர் புரிகிறேன். இந்த யுத்தத்தில் போராட்டங்கள் மட்டுமே நிலையானதாய் நினைத்தேன். ஆனால் இன்றைய விடியலோ என் எண்ணங்களை மாற்றியது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் நிலையாக ஒளி தரும் சூரியனிடம் நிலைத்தன்மையை கண்டேன். வேரோடு சாய்த்து இனத்தையே அழித்து வந்தாலும் மனித வர்க்கத்துக்கே சுவாசம் தரும் மரங்களிடம் பொறுப்புணர்ச்சியை கண்டேன். கோடான கோடி மனிதர்கள் தவறிழைத்தாலும் அவன் பாதம் பதித்து நடமாடச் செய்யும் பூமி தாயிடம் பொறுமையை கண்டேன். உதிர்ந்து வாடினாலும் மீண்டும் மீண்டும் பூக்கும் பூக்களிடம் தன்னம்பிக்கையை கண்டேன். இவ்வுலகம் எவ்வளவு அழகாக இயங்குகிறது. வாழ்க்கையே போர்க்களம் என்று நினைத்து வந்த எனக்கு வாழ்க்கை ஒரு அழகிய பயணம் என்று புரிந்தது. இந்த பயணத்தில் வெற்றியோ தோல்வியோ இலக்கல்ல, கடந்து செல்லும் பாதைகள் மட்டுமே கணக்கு. இப்பயணத்தில் பசி, தூக்கம், சிரிப்பு, மகிழ்ச்சி, இனிய உறவுகளே பிரதான சாலையாகிறது. நிலையற்ற வாழ்வில் எதை அடைய ஓடுகிறோம்? தன்னை சுற்றியுள்ள சின்ன சின்ன சந்தோஷங்களை உதறிவிட்டு பேரின்பத்தை தேடி ஓடி என்ன பயன்? இருக்கும் வரை மகிழ்ச்சியாய் இருப்போம். அதற்கு மனநிறைவே மார்க்கமாகும். நல்ல எண்ணங்களை வெளிப்படுத்துவோம். நலமோடு வாழ்வோம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வாழ்க்கையை பாசிட்டிவான கண்ணோட்டத்தோடு நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் எனர்ஜி மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்க.
உங்களை சுற்றி உள்ளவர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இப்போ நிறைய நெகட்டிவான விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. பாசிட்டிவான விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் தாழ்மையாக ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. இதன் மூலமாக இந்த பூமிக்கு நிறைய நன்மைகளை நம்மளால் செய்ய முடியும். உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.